நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தரமான ஒரு ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான கிடாரிங்க, ரொம்ப கரெக்டான விலையில் இருக்குது. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா பல்லே போடலைங்க. பல் போடாத தலையீத்து கிடாரி. இன்னும் வந்து கன்று போட பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக நடக்க முடியாத அளவுக்கு மடி வைக்குங்க. ஏன்னா நல்லா காம்பு வரிசை அந்தளவுக்கு விழுந்திருக்கு. நல்லா சதுரத்துக்கு சதுரம் முன்னையும் பின்னையும் சரிக்கு சரி மடி வைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த தலைச்சீத்துலேயே ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு பால் பால் வந்து எதிர்பார்க்கலாங்க. நல்ல குணத்தில் இருக்குங்க. கிடாரியோட குணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே பொறுமையான குணமுடைய கிடாரிங்க. நாலு காம்பும் பாருங்கள் எவ்வளோ கேப் விட்டு நல்லா அரடிக்கு ஒரு காம்பு, நல்லா ரோஸ் காம்பு. மடி பாருங்கள், நல்லா ரோ ரோஸ் மடியில் நல்லா நைஸ் தோலில் ரொம்ப அருமையான ஒரு மடி வரிசையில் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பை வைக்கும். பை தோல் லூஸ்லாம் பாருங்கண்ணே எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. நல்லா நைஸ் தோலுங்க. அதனால் வந்து ரொம்ப அருமையாக மடி வைக்கும். பத்து லிட்டர் அளவு பால் வந்து கண்டிப்பாக இந்த தலைச்சயத்தில் எதிர்பார்க்கலாம். சுழி சுத்தமான கிடாரிங்க. கிடாரியோட உயரம் பாருங்கள், சின்ன கிடாரி தாங்க, அளவான கிடாரி தான். நம்ம பெருசுன்னெலாம் சொல்ல கிடையாது, ஓரளவுக்கு கணக்கான கிடாரி தாங்க. அதே போல் சுழி சுத்தம் பாருங்கள், கரெக்டான சுழி, நடுமுதுகுலேயே ராஜா சுழி இருக்குது, நெத்தியில் சுழியே கிடையாது. கொம்பு ஓட்டம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை கொம்புடைய கிடாரிங்க. நல்லா கறவை வர்க்கமான கிடாரின்னு சொல்லலாம். இந்த கிடாரியோட நடை ஓட்டம் எல்லாமே வந்து பாருங்கள், ஓட்டி காமிக்கிறாங்க எவ்வளோ ஒரு சாதுவாக இருக்குது. அதே போல் நடை ஓட்டம்லாம் பாருங்கள், தரமான கிடாரிங்க. இன்னும் பல்லே வைக்கல. ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு கடமுளை பார்க்கும்போதெல்லாம் கிடாரி நல்லா ஓரளவுக்கு சைஸ் வந்து பெருசாயிரும். இப்போ வந்து கணக்கான கிடாரியாக இருக்குங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க நாற்பத்தி ஏழாயிரரூவா விலை வந்து சொல்லியிருக்குதுங்க. நாற்பத்தி ஏழாயிரரூவா சொன்னாலுமே அதுலேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான கிடாரிங்க. தண்ணிலாம் விட்டால் கொஞ்சம் நேரத்தில் குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சலுக்கும் நல்லா அருமையான மாடு, குணத்துலேயும் சூப்பராக இருக்குதுங்க. கணக்கான கிடாரியாக இருந்தால் போதும், எங்களுக்கு ஒரு பத்து லிட்டர் கறவை வர்ற மாதிரி இருக்கணும், விலையும் வந்து பட்ஜெட்டில் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமானதாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்கு, அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்துரையிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. கிடாரி பிடிச்சிருக்கும் பட்சத்தில் தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். இது போன்ற மாடுகள் தேவை அப்படின்னாக்கா கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுங்க. தரமான முறையில் நல்ல மாடுகளாக விற்பனைக்கு இருக்கும், எப்போவுமே வாங்கிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.